அட கைலாய தண்டதாரியா கபாலராசுரே ஓடியா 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 ஓடியா. இதுதான் கைலாய மலை.
இதேதான் கைலாயம்.
இந்த கைலாய மலையை அடிச்சு நொறுக்கிறதா அப்பதான் கைலாயத்தை விட்டு ஓடுவான்.
யாரு
கைலாயத்தை.
நாமளே பிடிக்கிறோம்.
இல்ல பின்ன அடிச்சு முட்டிக்கு இழுத்து பிடிச்சு கட்டி திரும்ப அம்மா காலில் போடலாம்.
ஓட்டு தள்ளு. ஆ என்ன இல்ல அம்மா கிட்ட சொல்ல இவங்க நம்ம தான் பெருசுன்னு என்ன
இல்லடா பின்ன இல்லடா பின்ன அதோட அடிப்பே கொண்டு கொண்டே
என்னங்க, நாம கையில மலையிலேயே அமைதியா உக்காந்து இருந்தங்க ரெண்டு பேரும். உனக்கு கஞ்சா கேட்டேன்னு நான் நிமித்தி கொடுத்தேன்.
ஆ
நானும் கல்லு கொட கொடமா குடிச்சுன்னு உக்காந்துருந்தேன்.
ஆ
ஏய், அதுக்குள்ள உனக்கு பாதியா இருக்கிச்சே, எப்படி சமாசாரம் கேட்க?
இல்லையே, நான் உக்காந்துக்கும் போது என்னமோ முடிக்கிற வர மாதிரியே தெரிஞ்சு எழுந்து ஓடியாந்துட்டேன். பாருப்பாங்க திரும்பி நல்லா. அதோ பார்வதா, ஐயோ ஐயோ ஐயோ
சக்தியால் படைக்கப்பட்டவர் கருமாரி உருமாறி.
இல்ல இல்ல வருமாய்.
யாரே? எங்க அம்மா கருமாரி.
ஆமா
அந்த கருமாரியுடைய கையிலே இருந்ததே கபாலம். அந்த கபாலத்தால் என்னை உற்பத்தம் செய்து உன்னை சிறப்படி கமிச்சுக்கிறேன் எங்க அம்மா.
ஆமா இல்ல இல்ல இல்ல
என்ன மாங்கட்டக்கடா வரையா ஒழுங்கா கட்டிக்கிறையா இல்ல அடித்தாய் உன்னை
கூப்பிட்டா பின்னால வரியா இல்ல வரியா?
கட்டுவேன் வாங்க.
யாருங்க இது? என்னமோ கையே எடுக்கிறாங்க. ஏங்க?
இந்த கருமாரி உயர்ந்தவர் சொல்லுமே சொல்லுமே உன்னுடைய வரத்தால நான் பிறந்து சுடலிலே பிறந்து காட்டிலும் முள்ளிலும் கல்லிலும் முள்ளிலும் மேட்டிலும் பள்ளத்திலும் இந்த சுடலிலே காற்றோடு காற்றா பேயோடு பேயா உன் வரத்தாலே கருவாகி
ஐயோ ஜெய் ஜெய்
வரத்தாலே கருவாகி உருவாகி நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். நீ வரத்தை கொடுத்து பிறக்க செய்திடுவாய். கருத்த திரேகத்தோடு இருக்கக்கூடிய பேய் பிசாசு என்று நான் தான் பெரியாள் உயர்ந்தவன் என்று நீ ஆணவம் கொண்டிருப்பாயா? உன்னாலதான் இந்த திரேக கருத்து திரேகத்தோடு பிறந்த காரணமே உன்னாலதானே. கருமாரி உயர்ந்தவன் என்று இந்த உலகம் எங்கும் அறியபடி புகழபடி பேச வேண்டும்.
கருமாரி நீங்கள் என்றா உலகத்திலே கடவுள் நான் ஒருவன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் உரைக்காது.
ஆமா,
பூலோகம் தாயே பிறக்கும் முன்னே புத்தாக தாயே வந்தவளே. ஆ, நாலு பக்கம் தாயே வாமங்குண்டோ வாமங்குண்டோ நடுவே வந்த அம்மா கோயிலம்மா. ஆடாத கைகளெல்லாம் கைகளெல்லாம் ஆட்டி வைக்கும் தாயே சக்தியம்மா.
பராசக்தி
அம்மா கருமாரியம்மா.
சந்தோஷம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
வாங்க, முடியலங்க, வேணாம்.
நம்மளால அடிவாங்க முடியல. வரது வர முடிச்சு அடிச்சு எதிரியாளிகளை சூதா பண்ண வருகிறது.
கருமாரி உயர்ந்தவள் என்று உலகம் அறியும்படி உச்சரிக்க வேண்டும்.
உலகத்திலே கருமாரியே உயர்ந்தவள், கருமாரியே உயர்ந்தவள்.
அடிச்சா கைதாவனே
மகனே கபாலராசுரா, உயர்ந்தவர் என்று சொன்னால் மட்டும் போதாது, இவ அகத்தை அடக்க வேண்டும், சிறையிலே ஓட வேண்டும்.
போகாதே, அடக்க வேண்டும்.
கைலாய பெருமானே, சிவனை சிறையை போட வேண்டும்.
சொல்லையா?
எங்க போட்டோம்? போக வேண்டுமே.